கனடாவில் முக்கிய பொறுப்புகளில் இலங்கையை சேர்ந்த தமிழர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழர்கள் அதிகம் செறிந்து வாழும் பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைக்கு இலங்கையை சேர்ந்த தமிழர்கள் இருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். Scarborough Health Network வைத்தியசாலையில் இரண்டு பிரதான பொறுப்புகளில் இவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய அவசர சிகிச்சை பிரிவின் புதிய தலைமை பதவியையும் வைத்திய இயக்குநர் பதவியையும் வைத்தியர் இளஞ்செழியன் அம்பலவாணர் ஏற்றுள்ளார். அத்துடன் அவசர சிகிச்சை பிரிவின் துணைத் தலைவராக வைத்தியர் மாஜோந்திரா ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த இரண்டு தமிழர்களும் சுகாதார தலைமை பொறுப்புகளில் நீண்டகால அனுபவம் கொண்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாகாணமாக இணைக்கப் போவதாக ட்ரம்ப் எச்சரித்து வருகின்ற நிலையில் கனேடிய மாகாணங்கள் சிலவற்றிற்கு பதிலாக தான் கலிபோர்னியா முதலான சில மாகாணங்களை முன்னர் ட்ரம்பிடம் கேட்டதாக தற்போது தெரிவித்திருக்கின்றார் ட்ரூடோ. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தான் ட்ரம்பை சந்தித்த போது கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாகாணமாக இணைப்பது குறித்த திட்டம் குறித்து அவர் தன்னிடம் பேசியதாக தெரிவித்துள்ளார். தற்போது கனேடிய மாகாணங்கள் சிலவற்றுக்கு பதிலாக ட்ரம்ப் அமெரிக்க மாகாணங்களான கலிபோர்னியாவையும் வெட்மோண்டையும் தர வேண்டும் என்று தான் வேடிக்கையாக ட்ரம்பிடம் கேட்டதாக தற்போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போது இருவரும் ஜோக்கடித்து பேசிக் கொண்டதாக ட்ரூடோ கூறியுள்ளார். ஆனால் ட்ரூடோ தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டாலும் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் விடயத்தை விடவில்லை. அவர் அதை சீரியஸாக எடுத்துக் கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. இந்த நிலையில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ள நிலையில் அப்படி அவர் வரி விதித்தால் அதனால் ஏற்பட போகின்ற தாக்கம் குறித்த விடயத்திலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காகவே ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும் அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.